ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்சணாய கடை கிருத்திகை அப்படின்னா என்ன, அந்த வழிபாடை நம்ம எப்படி செய்யலாம், என்ன ஸ்லோகம் சொல்லலாம், எத்தனை நாள் செய்யலாம் அப்படின்ற விவரத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் குறித்து வச்சுட்டு வழிபாடை செய்யும் பொழுது உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத வரிசையாக பார்த்துருவோம். மார்கழி மாதம் தட்சணாய காலம் முடிகிறனால இந்த மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையை தான் தட்சணாய கடை கிருத்திகைன்னு சொல்லுவாங்க. இது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜனவரி 9 வியாழக்கிழமை 3 மணிக்கு தொடங்குது. நாளைக்கு வைகுண்ட ஏகாதசியும் இருக்குது, முருகப்பெருமானுடைய இந்த கிருத்திகையும் இருக்குது. அதனால் ரெண்டு பேரையும் வழிபடக்கூடிய உகந்த நாள் தான் நாளைக்கு. நம்பிக்கையோடு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும். இந்த வழிபாடு நீங்கள் செய்கிறனால நிறைவேறாமல் இருக்கிற உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும், தடைகள் அகலும், செல்வம் உங்களுக்கு கிடைக்கும், ஞானம், நோய் தீருதல், தீமைகள் நம்மளை நெருங்காது. நீங்கள் நினச்சதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியதான் இந்த வழிபாடு. 6 நாள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும். இதுக்கு முருகப்பெருமானை இப்போ எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். தினமும் மாலை 6 மணிக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு மனை வச்சுக்கிட்டு அதில் முருகனுடைய படம் இல்லது சிலை வச்சுக்கோங்க. அவருக்கு முன்னால் நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதனால நான் நட்சத்திர கோலம் போட்டிருக்கேன். இந்த நட்சத்திர கோலம் யாருனாலும் போடலாம், ரொம்ப ஈஸியான கோலம் கூட. ஒரு Agal villakku தனியாக எடுத்திருக்கேன். அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த அகல் விளக்கை நம்ம நட்சத்திரத்துக்கு நடுவில் வச்சிடணும். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. 1 ரூபா நாணயம் வைக்கணும் எடுத்துக்கோங்க. முதல்ல துவரம்பருப்பை வச்சுருங்க. அடுத்து 1 ரூபா நாணயத்தை வைக்கணும். நான் சிங்கப்பூரில் இருக்கனால $1 டாலரை வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் ஊருக்கு தகுந்த மாதிரி 1 ரூபா நாணயத்தை வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு விரலி மஞ்சளும் ஒரு ஏலக்காயும் அதோடு வச்சுருங்க. நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச எந்த நெய்வேத்தியனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த தீபம் ஜனவரி 9 நாளையிலேருந்து ஜனவரி 14 வரை நீங்கள் ஏற்றிக்கிட்டே வாங்க. தொடர்ந்து 6 நாட்கள் ஏற்றணும். மாலை 6 மணிலேருந்து நீங்கள் இதை செய்யலாம். அந்த ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சஸ்திர பந்தம்ன்ற பாடல் இருக்குது, அதை 27 தடவை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். தானாக குளிரக்கூடாது, நீங்கள் தான் அதை ஏமாற்றிட்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் அந்த இதை செஞ்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் என்ன காரியம் நடக்கணும் அதை வந்து முருகப்பெருமான்கிட்ட சொல்லி வேண்டிக்கோங்க. கடைசி 6வது நாள் முடிஞ்ச பிறகு துவரம்பருப்பை எடுத்து கொஞ்சோண்டு அரிசியும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வேக வச்சுட்டு பறவைக்கு வந்து நீங்கள் சாப்பாடு போடலாம். யார் கால்லையும் படாத மாதிரி இதை பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம வச்ச 1 ரூபா நாணயம், விரலி மஞ்சள், ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து மஞ்சள் துணியில் போட்டு கட்டி பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள்
முருகனை நினைத்து தொடர்ந்து 6 நாட்கள் வேண்டும் பொழுது உங்களுடைய நிறைவேறாத வேண்டுதல் கூட நிறைவேறும். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லோருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.